அவர்களின் மன்மதனுக்கு தடத்துக்கு ரசிகர்கள் வருங்கால அவர்களுக்கு ஊராட்சி மன்ற
நல்லா இருக்கு, நீ நல்லா இருக்கியா? நல்லா. எந்த ஊர் நம்ம? ஓகே, அரியூர் பாய்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. இந்த எருதுகட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா பாய்ச்சல் காளைகள் ஒவ்வொரு காளையும் வந்து சிறப்பாக இருக்கும் பார்க்கறது.
வில்லாதி
நான் காசுக்காண்டி ஆகல, பேருக்காண்டி ஆகுறோம், ஒரு நேமுக்காண்டி. உங்கள் புள்ள மாதிரி பார்த்துங்க தெருவில் வந்தால். அதான் நான் கேட்டுக்கிற ஒரு பெரிய விஷயம்.
ம்.
என் பேர் வந்து ஆர் முத்துக்குமார். என்னோட மாட்டு பேர் வந்து டேஞ்சர் ஆப்பிள் அப்பு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வாங்கினேன். இதில் காசு பணத்தை தாண்டி ஒரு விஷயம்னா அன்பு பாசம் நிறைய சேர்ந்துருக்கு. இதில் ஆல்ரெடி நான் சின்ன வயசுலேருந்தே மாட்டு ஃபீல்டில் இருந்தவன் தான். நாங்கள் வளர்ந்தோம். எனக்கு வாங்கின ஆசை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் சார் வந்தது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து வளர்த்துட்டு வரீங்க.
ஆமாம், ஜல்லிக்கட்டு போராட்டம் பதினேழுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் மா காலை வாங்கினோம் நாங்கள்.
ஓகே, இப்போ மொத்தமாக எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
இப்போதைக்கு என்கிட்ட ஒம்பது மாடு இருக்குது சார்.
ஒன்பது மாடு இருக்குது.
ஆமாம் சார்,
ஸோ ஒன்பது மாடுமே வந்து இந்த பாய்ச்சல் காளை தான்.
ஆமாம் சார். ரேட்ஸ் மாடு ரெண்டு வச்சுருக்கோம். ஒன்று பென்சிங் ஒன்று வச்சுருக்கோம், போன்ற புல்டாக் ஒன்று வச்சுருக்கோம்.
ஓகே
இன்னொன்று வந்து ராம ஸ்பீட் போகிறவர். அவங்க ரெண்டு பேரும் வந்து சிறப்பு ப்ரைஸுக்கு போகிறவங்க. ஒன்று மெயின் ப்ரைஸு, ஒன்று சிறப்பு ப்ரைஸுக்கு. மற்றதெல்லாம் ஜெ நம்ம பாய்ச்சக்காலை தான் சார்.
ஓகே
இன்றைக்கி வந்ததுலேருந்து வீட்டில் நாங்கள் சிறு சிறப்பாக நல்லா ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கோன்னா அது ஒரு வந்ததுலேருந்து தான் சொல்ல முடியும்.
ஓகே. டேஞ்சர் ஆப்பிள்னு எப்படி நீங்கள் பேர் சூஸ் பண்ணீங்க?
டேஞ்சர் ஆப்பிள்ன்றது என் பொண்ணோட பேர் சார், ஆப்பிள். அந்த அம்மா பேர் உண்மையான நேம் நித்யஸ்ரீ.
ஆ ஆ
வீட்டில் எல்லாம் செல்லமாக ஆப்பிள் கூடுவாங்க.
ஆ
அவங்க பேரில் நாங்கள் மொதல் மொத மாடு அவுத்தோம்.
ஆ.
நல்லா பேர் வெற்றி. நல்லா ஜல்லிக்கட்டு காலையை ஜல்லி திருச்சியில் லால்குடியில் அவுத்தோம். அங்கேயும் நல்லா சிறப்பான நேமு.
ஓ, ஜல்லிக்கட்டுக்கு விட்டுருக்கீங்களா?
ஆ ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தார் சார். ஜல்லிக்கட்டுக்கு போய்ட்டு பீரோ கட்லேஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஸ்டீல் தாள் கொடுத்துருக்காங்க, அஞ்சாயிரம் மூ டீசலுக்கான பணம் ஊர் மக்களே கொடுத்து விட்டாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தருமபுரியில் அவுத்தோம். அங்கே ஒரு ஏழு ப்ரைஸ் போட்டு விட்டாங்க.
ஓ
அங்கே வந்து செல்ஃபோனு, மோந்திரம், ஒரு கோல்டு காயின், ஒரு வெள்ளி காயின், அப்புறம் வேறு என்ன பட்டு புடவை, ஒரு ஸ்டீல் தவளை, ஒரு டூர் பேக்கு போட்டு விட்டாங்க.
ஆ ஓகே. ஆ ஆ ஆ.
எல்லாம் ஒரு எட்டு ப்ரைஸ் போட்டு விட்டாங்க சார் தருமபுரியில்.
ஓகே ஓகே
நல்லா சிற அங்கேயும் சிறப்பாக வந்து அப்படி ஜல்லிக்கட்டில் ரெண்டு வாடி அவுத்த ரெண்டு வாடியும் சிறப்பான வாடியிலெல்லாம் சிறப்பாக சீரிட்டு தான் வந்தா அப்படி. அதில் எந்த தோல்வின்றது பயம் இந்த வரல இது இல்லை சார்.
ஓகே.
ஆண்ட முன்னியத்தில் இந்த எட்டு வருஷமாக இருக்கிறோம். நல்லா சீரிய சிறப்பாக இருக்கிறோம். மக்களோட ஆதரவும் ஆண்டவனோட துணை தான் எங்களுக்கு உண்மை.
ஆ.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெருவு. ஆ கோந்திரெட்டிப்பாளையம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம முத முதல்ல வந்து கொளத்தூர் தெருவு சார் முதல் போட்டது.
கோவிந்தரெட்டிப்பாளையம். ஆ
அங்கே வந்து நல்லா சிறப்பாக வந்தார். முதல் தெருவை நாங்கள் டெஸ்டிங் பார்க்கும்போது அதுலேருந்து மாடு வந்து எல்லா தெருவுலையுமே நல்லா சூப்பராக வருவார்.
ஆ. ம்.
டேஞ்சர் ஆப்பிள் வருதுன்னா அது ஒரு ஸ்கிட் ஒன்று அடிக்கும் சார். அந்த ஸ்கிட்டுக்காக மக்களை ரொம்ப ஆவலோட எதிர்பார்ப்பாங்க. அதாவது எல்லா காலையும் போகுது. மற்றவங்க நம்ம மாடு உயர்ந்த மாடு, மற்ற மாடு தாழ்ந்த மாடு அப்படிலாம் நமக்கு இல்லை. இவர்கிட்ட ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, போயிட்டே இருக்கும் ஒரு ஸ்கிட் அடிச்சுட்டு ரிட்டர்ன் திரும்ப மாட்டார் சார். திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் அதே ரூட்டு திரும்பி பிடிச்சிட்டு போயிடுவார்.
ஆ.
அது இவர்கிட்ட ஒரு ஸ்பெஷல். வீட்டில் எல்லாம் பச்சை குழந்தை சார் தான் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? சரி பல்ல வீட்டில் ஒரு புள்ள தான் சார்.
ஆ, ஆ.
வீட்டிலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் யார் வேணா பிடிப்பாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகிறோம் போவோம், எல்லாம் கேஷுவலாக இருக்கும்.
ஆ. ஓகே.
தெருவுக்கு போனோன்னா மூக்கங்கார அவுத்துட்டு போனால் அதுக்கப்புறம் அவருடைய கேம் என்னவோ அதுக்கு பண்ணிட்டு வெளில வந்துருவார், அவ்வளோதான். மற்றபடி நீ அங்கேயே இப்போ ஆயிரம் பேர் மத்தியில் கூட நீ மோட்டை மூ மூக்கு பிடிச்சிங்கன்னா சைலண்டாக வந்து வீடு சேர்ந்துருவார்.
Okay, okay.
அவங்க இல்லாமல் நான் இல்லை சார்.
Okay, okay.
அவங்க
மாட்டுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களா? மாடுகள்லாம் பிடிச்சிட்டு போகிறது வீதிக்கெல்லாம்?
ஏம்மா சார், நான் இல்லைன்னா அவங்க தான் சார் எல்லாம் போய் பார்த்துப்பாங்க.
ஓகே.
மாடுக்கு தீனி போடுறதுலேருந்து வைக்க போடுறதுலேருந்து தொட்டி வைக்கிறது ஏ டு செட்டு அவங்க தான் பார்த்துப்பாங்க. நான் எல்லா டைம் வெளில போகும்போது நான் இருக்கும்போது நான் தான் பார்த்துப்பேன்.
ஓகே, ஓகே.
எனக்கு சொல்லப்போனால் எல்லாமே அவங்க தான்.
ம்.
அவங்க இல்லாமல் எதுவும் செய்கிறதில்ல. ஏதோ ஒரு விஷயம்னாலும் அவங்கள கேட்டு தான் செய்வோம்.
Okay, okay.
எனக்கு முக்கியமாக சொன்னால் அவங்க எனக்கு மனைவி இல்லாமல் இந்த ஒரு விஷயம் சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியாது சார்.
ஓகே.
மக் மாடு வந்தால் சீர சிறப்போட தொட்டு தழுவுங்க, அதை அன்பு ஆறு வரவேற்பு கொடுங்க, அதை துன்படுத்துகிற மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்க.
ஆ.
அதுக்குன்னு கேட்டுக்கிறதுங்க ரசிகர் கூட்டத்தை.
Okay, okay.
அண்ணா சொல்லுண்ணா, நான் இதை கிளம்பிட்டேண்ணா.
போங்க ரெண்டு பேரும் முன்னாடி போ. இப்போம்மா இப்போம்மா முன்னாடி போ, அம்மா கூட தலா உன்னதான் சொன்ன முன்னாடின்னு. போம்மா போம்மா. புரியுது புரியுது சார், புரியுது சார்.
ஆ வாங்க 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 வாங்க.
ஆ நின்று ஆ நிற்க மூவாயிரம் பிடி. என்ன சொல்ல பிடி பிடிப்பாங்க. கைக்கு சாய் கொடுப்பா, வண்டி எடுக்கணும். இங்க விடுமா, நீ இப்படிவாமா சொல்லுமா. அப்ப ஏறா ஏறப்ப
இந்த மேடு மேலான தீ.
என்னடா அப்ப அவன் ஜீப்பை வந்தான் இருக்கா சார்? வரீங்களா சார்?
ஆ நான் வரேன், நீங்கள் போயிட்டு போங்க சார்.
அந்த பக்கம் கிடையாது.
அடுத்து அந்த ட்ரிபிள் ஃபோர் எடுத்துங்கோ. மாட்டு பேர் மாசு.
ஸோ ஊசூர் பாய்ச்சல் காளைகளுக்கு வந்திருக்கிறோம். நானே மச்சான் லோகி ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணியிருக்கிறோம். நம்ம நண்பரும் ஜாயின் பண்ணியிருக்காரு.
லெப்ட் போய் ரைட் போறான்.
போயிட்டு பார்க்கலாம். நிறைய பாய்ச்சல் காளைகள் வரும், பார்ப்போம்.
சின்ன காலை ஐயா வீட்டின் செல்ல மகன் அருமையாக அட்டியூர் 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 சென்று சென்று மல்லிகைப்பூ அலங்காரத்தோடு சிறப்பான ஓட்டம். அடுத்து சின்ன சிறுவ பால் புட்டு இளங்கன்று பயமரியாது பின்னாடி மாடு. அடுத்ததாக பாபு ரெட்டியார் பாபு பாட்டில் பாபு ரெட்டியார் அவர்களின் காலை வீதியில் வர தயாராக உள்ளது. ஊசூர் பாட்டில் பாபு ரெட்டியார். அப்பா பாட்டில் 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 வரலாறு கோரிசு இருக்கு. வாழ்த்துக்கள். மன்மதா சென்று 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 அட்டா தூகுதியா ஊசூர் கோயிலாண்ட உஷார். சூப்பர் சூப்பர் வாழ்த்துக்கள் தருவோம். போயிடுச்சு ஐயா, போயிடுச்சு ஐயா. அடுத்ததாக சங்கர் ஜமால்புரம்
வணக்கண்ணா, வணக்கண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நீ நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா. எந்த ஊர் நம்மளுது?
நம்மளது அரியூர்ண்ணா.
அரியூர்.
ஆ, நீங்கள் தான் வரல, கரசமாலத்துக்கு போயிட்டீங்க.
ஓகே ஓகே. ஆமாம், கஷ்டமாக நீ போயிட்டோம்.
இதான் நம்ம பசங்க.
ஓகே, அரியூர் பாய்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. இந்த எருதுகட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா பாய்ச்சல் காளைகள் ஒவ்வொரு காளையும் வந்து சிறப்பாக இருக்கும் பார்க்கறதுக்கு. போயிட்டு பார்க்கலாம். ஆரம்பிச்சு இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வரீங்களா நீங்கள்?
ஆ, இப்பதான்.
நொறுக்குது நொறுக்குது. கயிறு விட்டு தம்பி, கயிறு விட்டு. அதாவது யார் சாமி அது? ஒன்று ஒரு ஒரு ஓடிப்போ.
இந்த மாட்டுக்கு கண்டிப்பா பரிசு. இந்த மாட்டுக்கு கால் சவர தங்க காசு. ஆ, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஆனா மாட்டை பிடிச்சுக்கோ. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. கயிறு இழுத்துட்டு போ, கயிறு இழுத்துட்டு போ. Super, super. Retro காலை உரிமையாளருக்கும் மாடு பிரி வீரருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சூப்பர், சூப்பர், அருமையான மாடு. ஆ, விடலாம், விடலாம் சார். காலை உரிமையாளர்கள் கவனத்திற்கு, தயவு செய்து கயிறு இழுத்து விடாதீங்க. காவல்துறை அறிவிப்போம், விழாக்குள்ளர் அறிவிப்போம். மாட்டை விடாதிரு, மாட்டை விடாதிரு. சூப்பர் ஸ்டார் நயன்தாரா வரும். அப்பா போன வரும். லேடி சூப்பர் ஸ்டார் லெப்ட் சென்று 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 ரைட் சைடு.
இளைஞர்கள் உஷார்.
காலை உரிமையாளர்கள் ராஜா சென்று லெப்ட் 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 போடுங்க சென்று சென்று.
சிவநாதபுரம் பண்டு ரெட்டியார் அவர்களின் காலை வீதியில் வர தயாராக உள்ளது. சிவநாதபுரம் பண்டு ரெட்டியார் பண்டு
பண்டு ரெட்டியார். வருகின்ற வாழை சிவநாதபுரம் மீண்டும் மீண்டும் மாட்டு வியாபாரி சேகர் ஐயாவோட மாடு ரைட் சைடு செகல் காலை.
அடுத்ததாக ராஜாபாளையம் ராஜராஜ சோழன் காலை வீதியில் வர தயாராக உள்ளது.
அப்பா வருகின்ற காலை ராஜராஜ சோழன். சின்ன காலை, சிறிய காலை, அழகான காலை, அற்புதமான காலை, ராஜராஜ சோழன்
தயாராக உள்ளது. சேகனூர் ஊராட்சி மன்ற தலைவர்
ஊராட்சி மன்ற தலைவர். அப்பா ஏ என்னையா புகை கிளம்புது? சுரேஷ் பாபு ஐயாவுடைய மாடு. அடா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 . ஊராட்சி மன்ற தலைவர்னாவே களமே அதிரணும்.
மாட்டை இழுப்பா முன்ன, மாட்டை இழு முன்ன. டேய் யாராவா இழுடா வெளியா, மாட்டை இழு வெளியா, மாட்டை வெளியாடு,
மாடு உள்ள
மாட்டை வெளியாடு, டைம் ஆகுது பாரு, இழு வெளியா, இழுத்துன்னு போ, இழுப்பா வெளியே, ஊரில் கொஞ்சம் இழுந்தா இழுத்துன்னு போ.
அடாடாடாடாடாடாடா. தடுக்க சீரு சார்னா
குமார் அவர்களின் காலை வீதியில் வர தேர உள்ளது. சிவகுமார் மாட்டை விடாத, மாடு எடு வெளியா, மாட்டை விடாத, மாட்டை வெளியாடு, மாட்டை இழுப்பா வெளியே போட்டான்.
சிங்கம் காலை வீதியில் வர தயாராக உள்ளது. மாடு போட்டு மாட்டு உடனே
அண்ணா கணுவிட்டு ஓட்டு போன பெயிண்டர் அண்ணா.
ஜி ஆர் பாளையம் சிவகுமார் அவர்களின் அஞ்சா சிங்கம் காலை வீதியில் வர தயாராக உள்ளது. அஞ்சா சிங்கம்
வருகின்றவரை கோவிந்தரெட்டிப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் அஞ்சா சிங்கம். அடாடாடாடாடாடாடா. டேய் டேய், யாருக்குமே அடங்காத அஞ்சா சிங்கம் வெள்ளக்காலை சென்று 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 கோவிந்தரெட்டிப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயாவுடைய மாடு வெள்ளக்காலை ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா.
காவல்துறை கிருஷ்ணன் அவர்களின் காலை வீதியில் வர தயாராக உள்ளது. ஓய்வு பெற்ற காவல்துறை அவர்கள் கிருஷ்ணன் அவர்களின் காலை வீதியில் வர தயாராக உள்ளது. விருப்ப மாட்டா விடு.
லெப்ட் சைடு கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரியோட மாடு கிருஷ்ணன் ஐயாவுடைய மாடு லெப்ட் சைடு.
அடுத்ததாக சிவநாதபுரம்
லெப்ட் சைடு லெப்ட் ரோஜா பூ அலங்காரத்தோடு லெப்ட் சைடு செகில் காலை வெங்கடேசன் ஐயாவிற்கு வாழ்த்துக்கள். மாடு நின்னுச்சு, மாடு நின்னுருச்சு. உஷார் கோவிலாண்ட உஷார்.
அடுத்ததாக ஓசூர் கைதி குரூப்ஸ் காலை வீதியில் வர தேவை உள்ளது. கைதி குரூப்
ஊசூர் கைது இப்பதான் கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரி போனாரு. இப்போ ஊசூர் கைதி குரூப்ஸ் லெப்ட் சென்று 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 சென்று
டேஞ்சர் வெள்ளை
வருகின்றாரை ஊசூர் கைதி குரூப்ஸ் மீண்டும் மீண்டும் வெள்ள வெள்ளை காலை. ஊசூர் மண்ணின் மைந்தன் ஊசூர் கிராமத்தின் ஆட்ட நாயகர் கைதி குரூப் வெள்ள மாவட்டத்துக்கு பேர் போன பாய்ச்சல் காலை ஊசூர் சிங்கார கிராமத்துல சிறப்பா போயின்னு இருக்குது. அட்டகாசமா எங்க விழா குழு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த மாடு ஊசூர் கருப்பு காலை பூபால் ஐயா வீட்டின் செல்ல மகன் சூப்பரையா என்ட்ரி செம்ம அம்மக்களமா இருந்துச்சு. ஊசூர் பூபால் ஐயா வீட்டின் செல்ல மகள் கருப்பு
மீண்டும் மாணிக் பாட்சா.
ஆ மாணிக் பாஷா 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 பின்னாடி மாடு மீண்டும் மீண்டும் பின்னாடி மாடு. டேய், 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 டேய். மிஸ்டேக்கலடா. Pudur danger rose. ஆ danger rose Akash Akash. ஆடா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 . டேய் வாரிக்காலே உஷாராயிரு. டேய் ரைட் சைடு ஓசில ஓட்ட செட்டிப்பான வஞ்சு போச்சு. லெஃப்ட் லெஃப்ட் ரைட். டேய் ஓடி ஓடி அடிக்கிறானா. டேய் ஆகாஷ் அருமையான வளர்ப்புடா. சூப்பர்யா சூப்பர். லெஃப்ட் லெஃப்ட் மாடு மாடு விடாதே.
விடாத மாட்ட விடாத. அடுத்ததாக அடுத்ததாக
மீண்டும் மீண்டும் கோபிகா
மாட்டோட
அப்பா ரெட்டியாருடைய மாடு Gopika.
விடாம
Right side, right side, right side, அடா ஊசூர் கோபிகா.
மாட்ட விடாத, மாட்ட விடாத.
சூப்பர் சூப்பர். பின்னாடி மாடு, பின்னாடி மாடு. வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள். சூப்பர், அருமையான வளர்ப்பு.
சின்ன
சின்னத்தொல்லூர் வில்லாதி வில்ல.
மாட்டிட்டேன்
மாறிட்டேன் மாறிட்டேன். காலை உரிமையாளர் கவனத்திற்கு தயிர்
ஈட்டா சூட்டு போயிட்டு போறோம். உஷாரா இருங்க, யாரும் கயிறு பின்னாடி மாட்டு
வில்லாதி வில்ல சூராதி சூர முன்னாடி போக மாட்டேன்றா. வில்லாதி வில்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, உஷாராயிரு. ஆனா அப்படியே புடிச்சிட்டு போகலாம். புடி புடி புடி. அடுத்த தெருவுக்கு பாத்துக்கலாம்.
மாட்ட விடாத, மாட்டா விடாத.
ஊசூர் கிராமத்துல
பன்னீர்செல்வம் ரெட்டியார் செல்வா டெக்ஸ்டைல்ஸ் அவர்களின் காலை வீதியில் வர தயாராக உள்ளது.
பன்னீர்செல்வம் ரெட்டியார் ஐயா வீட்டின் தலைவன். செல்வம் டெக்ஸ் பன்னீர்செல்வம் ரெட்டியார். சூப்பர். லோகேஸ்வரன் எக்ஸ்பிரஸ்
தயாராக உள்ளது. கோயில் காலை
ஊசூர் கிராமத்தின் மீண்டும் மீண்டும் ஊர் காவல் தெய்வம் அப்பா ஊசூர் கோவில் காலை எங்கள் ஊசூர் கிராமத்தின் கோவில் காலை. ஊசூர் கிராமத்தின் சூப்பர் சூப்பர் அருமையான வளர்ப்பு.
அடுத்ததாக அத்தியூர் ராஜா ரெட்டியார் அவர்களின் காலை வீதியில் வர தயாராக உள்ளது.
அத்தியூர் ராஜா ராஜா ரெட்டியார் ஐயாவுடைய மாடு எங்கள் ஊசூர் சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய அவர் ராஜா அத்தியூர் ரவி. அடி மண்டல கலாட்டா. கயிறு உசார். மாட்டு மேல ஓரமா நின்னு கையை போடு. சென்று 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 சென்று. கருப்பு கரை கருப்பு மைனா. Left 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 left. வரலாம் வரலாம்.
Left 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 left. அங்க ஒருத்தனுக்கு பானை வஞ்ச போச்சு, உஷாரா கடைசியில.
பூதூர் ஊராட்சி மன்ற உப தலைவர் விஜயபாலன் அவர்கள் காலை வீதியில் வர தயார்.
ஊசூர் கிராமத்தின் ஊராட்சி மன்ற பூதூர் பூதூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜயபாலன் ஐயாவுடைய மாடு. பூதூர் கிராமத்தின் ஆட்டநாயகன், பூதூர் கிராமத்தின் அதிரடி அப்பா அடி மண்டல கலாட்டா உஷார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஐயாவுடைய மாடு லெப்ட் சைடு உஷார்.
மாட்டு விடு, மாட்டு விடு, பின்னாடி விடு.
அப்பா right side right side right side சென்று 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 சூப்பரா போகுது சார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்
மாடு ரிட்டனு.
சோழவரம் ஹிட்லர் ஹிட்லர் ஏழாவது வார்டு உறுப்பினர். இழு இழு தலைவா இழு தலைவா ஹிட்லர் இழு ஹிட்லருக்கு வழி விட்டுரு வழி விடு. சோழவரம் ஏழாவது வார்டு உறுப்பினர் ஹிட்லர் ஹிட்லர் ராவண. சென்று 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 அரியூர் ராவண சென்று சார். பின்னாடி மாடு பின்னாடி மாடு கோயிலாடு சார். அடா என்ன நடக்குதுங்க.
அடுத்ததாக ஓசூர் ரவி உடையார் அவர்களின் C R seven black Bacardi black Bacardi காலை வீதியில் வர தயார் உள்ளது.
வருகின்றவரை சிஆர் செவன் பிளாக் பக்காடி அந்த கணித்து பக்காடி பக்காடி மாட்டு விடாத மாட்டு விடாத இருந்தா என்ன மாட்ட விடாத. சிஆர் செவன் மாடுபிடி வீரர்கள் மாட்டுப்பிடி. Ready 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 ready. C R seven Ravi Black Bacardi. தொட்டு பார். ஒரு ஆளு ஒரு ஆளு. உஷாரா. ரைட் சைடு ரைட் சைடு சென்று சென்று left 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 சென்று லெஃப்ட் சென்று ரைட் சைடு ரைட் சைடு. பக்காடினா பக்காடி பிளாக் பக்காடி பிளாக் பக்காடி சிஆர் செவன் பின்னாடி மாடு. சிஆர் செவன் மாடு பிடி வீரர்கள் பின்னாடி மாடு பின்னாடி மாடு பின்னாடி மாடு.
காவல்துறையோட அறிவிப்பு, உங்களுடைய இருசக்கர வாகனங்களை அவ்வப்போது போய் பார்த்துட்டு வரும்படி அன்போடு
மாவட்டம் சோழவரம் ஆள வந்தாடா சாமி.
நொறுக்குது நொறுக்குது. கயிறு இழுத்தோடு தம்பி, கயிறு இழுத்தோடு. சோழவரம் கிராமத்தின் அதிரடி ஆட்டநாயகன். நொறுக்குது ஒரு ஒரு ஆள வந்தான தொடமுள்ள சாமி. ஓடிப்போ. அடுத்து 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 ஊசூர் இளங்கோ பண்ணையார் அவர்களின் காலை. ஊசூர் இளங்கோ பண்ணையார், ஊசூர் இளங்கோ பண்ணையார். ஆஹா, வருகின்ற காலை பண்ணையார் ஐயா வீட்டின் மாடு. அப்பா பாப்பா பாப்பா பா சென்று ரோஜா பூ அலங்காரத்தோடு பண்ணையார் ஐயா வீட்டின் மாடு சென்று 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 ரைட் ரைட் சென்டர் அவர்களின் மின்னல் ரவி ரவி ஐயோ மின்னல் ராஜா. ஆடாடா மாட்னா ஓ உயிரா மின்னல் மின்னல். மின்னல் ராஜா. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி பின்னாடி மாடு விடாதீங்க. மாடு ரிட்டர்ன். ஏய், தயவு செய்து கடைசியில மாடு எடுத்து விடாதீங்களா? ராஜ ராஜ சோழன், ராஜ ராஜ சோழன். அடாடாடாடாடா. ஆனா கடுவெட்டிக்கு வழி விட்டுல. பெரிய கவுண்டர் சென்று பெரிய தம்பி கரும் காலை பெரிய தம்பி கவுண்டர் கண்ணாடி ராம சென்று சென்று அடுத்த மணி எக்ஸ் ஆர்மி அவர்களின் மன்மதன் காலை. மணி மன்மதன் காலை ராணுவ வீரன் நம்ம. அப்பா கயிறு விடு, கயிறு விடு, லெப்ட் லெப்ட். தயவு செய்து கயிறு விட்டுருங்கண்ணா. பின்னாடி கயிறு விட்டுருங்க, முன்னாடி இருக்கிற கயிறு இழுத்து விடுங்க. ஆளுக்கு ஜனத்துக்கு ரசிகர்களுக்கு அடிபடக்கூடாது. கரிகாலை பாலாச்சாரி கரிகாலை பின்னாடி கயிறு விடு. அப்பா செகில் காலை லெப்ட் லெப்ட் பாலாச்சாரியார் கருங்காலை கரிகாலம் left left left. Super super. அருமையான மாடு பாலாச்சாரியார் கரிகால அவர்களுக்கு ராஜதுரை அவர்களுக்கு குடிசை கிறுக்கு அப்பா கிறுக்கு ரைட்டு குடிசை கிறுக்கு. ஆஹா ரைட்டு சூப்பர் சூப்பர். பெரிய கல்லூர் நைன் ஒன் சிக்ஸ் காலை வீதியில் வர தயாராக உள்ளது. கேடிஎம் நகரில் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். தம்பி மாட்டை மாட்டை வெளியேடு தம்பி, மாட்டை ரிட்டர்ன் வந்து பாரு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாட்டை அடுத்த சுற்று எடுத்துன்னு வராத, மாட்டை சுற்று எடுத்துன்னு வராத. நைன் அண்ட் சிக்ஸ் இந்த ஒரே சுற்று போதும். அடுத்த சுற்று பிடிச்சிட்டு வராங்க. தயவு செய்து கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு.
மாட்டை பின்னாடி கயிறு விடுப்பா, கயிறு விடு. கருப்பு மாட்டை ஓரம் விட்டு
மாடு வருது பாரு, உஷார்.
ரெண்டு மாட்டை ரெண்டு மாடை நிறுத்திடாங்க.
இந்த திருவிழாவை காண வந்திருக்கும் அனைத்து இளைஞர்களுக்கும் காவல்துறையினரும் உங்களுடைய இருசக்கர வாகனங்களை அடிக்கடி போய் பார்த்துட்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இருசக்கர வாகனங்கள் நீங்கள் மாட்டை கண்டுகளிக்க ஆவலோடு எதிர்பார்த்த மாடு பின்னாடி வாகனம் இருக்கு. லோக ஐயாவுடைய மாடு வருது. கொலகாரம் வரும், கொலை பண்ண உஷாராயிரு. சூப்பர் சூப்பர் பண்டு ரெட்டியார் அவருக்கு எங்கள் விழா குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புலிமேடு எத்திராஜ உடையார் அவர்களின் காலை வீதியில் வர தயாராக உள்ளது. புலிமேடு எத்திராஜ உடையார்.
மாட்டு விடாத. ஜமால்புரம் ஆர்மி ஜமால்புரம் பார்த்திபன் அவர்களின் காலை வீதியில் வந்து கொண்டிருக்கிறது. உஷார் உஷார்.
கலாட்டா கோகுலம்மா விடாத, மாட்டை விடு. மாட்டை விடாத, மாட்டை விடாத. இரு, கொஞ்ச நேரம் இரு, மாடு போட்டோம்.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும்
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும்.
டேஞ்சர் ஆப்பிள் வரலையா?
டேஞ்சர் ஆப்பிள் வந்து நான் கூட தான் வந்தேன், எங்க இல்லையா?
நல்லா இருக்கிறியாம்மா?
ரோடு போனது பார்த்துட்டு வந்துடுறேன்.
இழுப்பா அந்த மாட்டை வெளியே இழுப்பா, மாட்டை வெளியே இழு.
தம்பி மாடு வருது, புடிச்சுக்கோ. அடி போடுறோம், புடிச்சுக்கோ. சாமி தம்பி, அந்த மாட்டை ஓட்டு ஓட்டு ஓட்டு. டேய் தம்பி, பொல்லாதனை புடிச்சிட்டு போப்பா.